அன்பர்களுக்கும் அறிஞர் பெருமக்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பின் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறுபடியும் இந்த நிகழ்விலே உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த சில பகுதிகளிலே கோவில் வழிபாடு, மாந்தருடைய கைகளால் கட்டப்பட்ட கோவில்களில் கடவுள் வாசம் பண்ணுவது இல்லை என்றும், அதற்கு அடுத்த பதிவிலே கடவுள் தம்முடைய கைகளால் கட்டி இருக்கின்ற முதல் கோவில் எது தெரியுமா என்பதாகவும் ஒரு சில பதிவுகளை இதற்கு முன்னால் பதிவிட்டிருந்தேன். இறுதியாக பார்க்கின்ற போது ஆரியர்களுக்கு கோவில் வழிபாடு உண்டா என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. கோவில் வழிபாடு என்பதற்கும் ஆரியர் பிராமணர்களுடைய அந்த கோவிலிலே சென்று அந்த கோவில்களிலே அவர்கள் பூசை செய்கின்ற நிலையும் ஆகம விதிகளுக்கு மாறுபட்டது, அப்பாற்பட்டது. வைதீக விதிகள் வேறு, ஆகம விதிகள் வேறு. இதை கிபி பன்னிரெண்டு பதிமூன்று இந்த நூற்றாண்டுகளுக்கு பிற்பட்ட காலங்களிலே, சரியாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பத்தாவது நூற்றாண்டிலே இந்த ஆகம விதிகள் தோன்றின என்பதாக ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. யமுனாச்சாரியார் என்பவர் ஆகம பிரமாண்யா என்கின்ற ஒரு நூலை எழுதி அதன் மூலமாக வைதீகத்தையும் ஆகமத்தையும் இரண்டையும் கலந்து ஒரு புதுவிதமான ஒரு கோட்பாட்டினை அவர் உருவாக்கி சென்றார். ஆக இந்த காலகட்டங்களிலே வைதீகர்கள் ஆகம விதிப்படி கட்டி இருக்கின்ற கோவில்களிலே கூட அவர்கள் செல்லுவது இல்லை என்பதை பி டி ஸ்ரீனிவாச ஐயங்கார் அவர்கள் தன்னுடைய நூலிலே அவர்கள் எழுதியிருக்கின்ற ஒரு குறிப்பினை நான் வாசித்திருக்கிறேன். History history of the Tamils from the earliest times till six hundred A D என்பதாக ஒரு நூல். இது வந்து Asia Asia Educational Services New Delhi அவர்கள் இதை பதிப்பித்து வெளியிட்டிருக்கிறார்கள். அதிலே ஒரு குறிப்பு, இந்த வைதீகத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் இருந்த உரசல்கள் அல்லது பகைமைகளை குறித்து அவர் எழுதுகின்ற போது ஒன்று சொல்லுகிறார். There is a trace of the content contempt even today, though the Vaidikas and the Agama paths have been blended together as one since the days of Yamunacharya for the temple priests, both the Saiva and Vaishnava variety are regarded as inferior Brahmanas.
by strict Vedantis. In fact, even fifty years ago, there existed to my knowledge followers of the Advaita Vedanta who would not enter any temples. அதாவது இந்த வைதீகத்திற்கும் ஆகம ஆகமங்களுக்கும் அதிகமான எதிர்ப்புகள் இருந்து வந்தன. யமுனாச்சாரியார் காலத்திற்கு பிற்பாடு இந்த ஆகம பிரமாண்யா என்கின்ற ஒன்று நூல் எழுதப்பட்ட பிற்பாடு கூட கோவில்களிலே வழிபாடு செய்து பூசை செய்கின்ற இந்த பிராமணர்களை கூட தாழ்ந்தவர்களாக எண்ணுகின்ற ஒரு மனப்பான்மை வேதாந்திகளிடத்தில் இருந்தது என்கின்ற ஒரு கருத்தினை அவர் சொல்லி, இந்த கோவில்களுக்குள் பிராமணர்கள் நுழைவது இல்லை, இது கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக பார்த்து வருகிறேன் என்று அவர் எழுதுகிறார். ஆக இந்த ஆகமம் என்பது என்ன? ஆ கமம், ஆ என்பது பசுவை குறிப்பது, கமம் என்பது நிறைவு, தமிழ் சொல். ஆகமம் என்பது நல்ல தமிழ் சொல். ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, மாணிக்க வாசகர் பெருமான் பாடுகின்ற ஒரு பாடல். இந்த ஆகமம் என்பதற்கு இந்த ஆன்மாவை கடவுளோடு இணைக்கின்ற ஒன்றாக திகழுகின்ற ஒரு நூல், அதுதான் ஆகமம் என்பதாக அவர்கள் சொல்லுவது. இது பின்னாலே நாம் பார்க்கின்ற போது சரியை, கிரியை, ஞானம், யோகம் என்கின்ற இந்த கடவுள் வழிபாட்டு முறையை வகுத்து உரைப்பது இந்த ஆகமம். கோவில்கள் எப்படி கட்டப்பட வேண்டும், கோவில் வழிபாடு எப்படி அமைய வேண்டும் என்பதாக இந்த ஆகமங்கள் நமக்கு விதித்து காட்டுகின்றன என்பதாக அறிஞர் பெருமக்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். சைவம், வைணவம், சாக்தம் இந்த மூன்று சமயங்களிலும் இந்த ஆகமங்கள் சொல்லப்படுகின்றன. சில இடங்களிலே பௌத்தம், சமணம் இவைகளிலே கூட ஆகமங்கள் இருக்கின்றன என்கின்ற கருத்துக்கள் நமக்கு முன்பாக வைக்கப்படுகின்றன. சைவத்திலே இருபத்தி எட்டு ஆகமங்கள் குறிக்கப்படுகின்றன. வைணவத்திலே இரண்டு, பாஞ்சராத்திரம், வைகானசம் என்பதாக இரண்டு பகுதிகள் ஆகமங்களாக சொல்லப்படுகின்றன. சாஸ்த் அதுக்கப்புறம் சாக்தத்திலே அதை தந்திரங்கள் என்கின்ற குறிப்பிட்டு வழங்குகின்ற ஒரு பகுதி இருக்கிறதை நாம் பார்க்கலாம். சைவத்திலே சொல்லப்படுகின்ற ஆகமங்கள் இருபத்தி எட்டையும் கூர்ந்து பார்க்கின்ற போது அவை இன்றைக்கு சமஸ்கிருத மொழியிலே எழுதப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவற்றிற்கு தமிழ்படுத்தி பார்க்கின்ற போது அவை எல்லாம் ஓர் மனிதனுடைய உடல் உறுப்புகளை தெளிவுபடுத்தி காட்டுவனவாக அவை அமைந்திருக்கின்றன.
ஆக அதிலே கண்கள், காது, மூக்கு, வாய், அதுக்கப்புறம் தலை, மார்பு, கைகள், கால்கள், இப்படியாக மனிதனுடைய உடல் உறுப்புகளை விளக்குகின்ற பகுதிகளாகவே, அதை ஆன்மீகத்தோடு விளக்கி காட்டுகின்ற பகுதிகளாகவே இந்த ஆகமங்கள் சைவத்திலே குறிக்கப்படுகின்றன என்பது ஒரு நிலை. இப்போ சைவ சமயத்திலே தான் ஆகமம் ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க மாணிக்க வாசகர் பெருமான் பாடுகின்றது. ஆகமங்கள் தமிழிலே தோன்றின, சமஸ்கிருத மொழியிலே ஆகமங்கள் தோன்றவில்லை. செந்தமிழ் சிந்தை செய்து ஆகமம் செப்பலுற்றேன் என்பது திருமூலருடைய வாக்கு. செந்தமிழ் சிந்தை செய்து ஆகமம் செப்பலுற்றேன், செந்தமிழை அவர் சிந்தை செய்து ஆகமத்தை நான் செப்புகின்றேன் என்பதாக திருமூலர் பாடுகின்றார். மன்னு மா மலை மா மன்னு மா மலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும். இதை திருமூலர் பாடுகின்றார். இந்த ஆகமங்கள் எல்லாம் எங்கே சொல்லப்பட்டன? மகேந்திர மலையிலே இது அருளி செய்யப்பட்டன என்பதாக அந்த கருத்து அந்த பாடல் சொல்ல சொல்லுகின்றது. இந்த மகேந்திரமலை என்பது எங்கே இருக்கிறது? தமிழ்நாட்டிலேயும் சரி, இந்தியாவிலும் சரி, எந்த இடத்திலும் இந்த மலை இருந்ததாக சொல்லப்படவில்லை. ஆக அடிப்படையாக ஆகமங்களிலே சொல்லப்படுகின்ற கருத்துக்கள் எல்லாம் கோவிலினுடைய வழிபாடு, கோவிலினுடைய கட்டட விதிகள், அதிலே அமைக்கப்படுகின்ற உருவங்களினுடைய அமைப்பு முறைகள், அதற்கு அப்புறமாக கடவுள், இந்த உலகம், மனிதன், இந்த ஆன்மாவுக்கும் கடவுளுக்கும் உள்ள தொடர்பு, இந்த ஆன்மா கடவுளை விட்டு நீங்கி விலகிச் செல்லுகின்ற போது அவனை மறுபடியுமாக எப்படி கடவுள் உள்ளே சேர்க்கின்றார் என்கின்ற ஆன்மீக கருத்துக்கள் அழகாக இவற்றில் சொல்லப்படுகின்றன. ஆக இந்த மகேந்திர மலையில் தான் இந்த ஆகமங்கள் கொடுக்கப்பட்டன என்று சொல்லுகின்ற போது எனக்கு திருமறையிலே இருக்கின்ற ஒரு நிகழ்வு நினைவுக்கு வருகின்றது. ஆகமங்களை கடவுளே மோயீசனுக்கு அல்லது மோசேக்கு அவர் அருளி செய்தார். அந்த மலையிலே அவர் வந்து சொல்லுகின்ற போது மிகச் சிறப்பாக இவை வந்து இந்த ஆகமங்களிலே சொல்லப்படுகின்ற இந்த கருத்துக்கள் சீனாய் மலையிலே மோசேக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற செய்திகள் நமக்கு தெரிகின்றன. மோசே சீனாய் மலையிலே கடவுளை சந்திக்கின்ற போது எப்படி கடவுளுக்கு வழிபாடு நடத்த வேண்டும், எப்படி ஆசரிப்பு கூடாரத்தை அமைக்க வேண்டும், எப்படி உடன்படிக்கை பெட்டி அதனுடைய அளவுகள் என்ன, இவை எல்லாவற்றையுமே கொடுத்து ஆசரிப்பு கூடாரம் வைக்கின்ற ஒரு பகுதி இந்த இஸ்ரவேல் மக்கள் தங்குகின்ற இடத்திற்கு அகத் வெளிப்புறத்திலே அது அம அழகாக கூடாரமிட்டு அமைக்கப்பட வேண்டும். அதிலே போய் மோசே வந்து கர்த்தரோடு முகமுகமாக பேசுகின்ற நிகழ்வுகள் எல்லாம் இதிலே குறிக்கப்படுகின்றன. அங்குத்தான் இந்த மோசேக்கு கடவுளினுடைய வழிபாட்டு முறைகள், கடவுள் எப்படி வழிபடப்பட வேண்டும், அவர்களுடைய சிந்தனைகள் எல்லாம் அந்த மக்களுக்கு சட்டங்களாக வகுத்து வகுத்துரைக்கப்படுகின்ற பகுதிகளை எல்லாம் சீனாய் மலையிலே நகழ் நிகழ்ந்தது. ஆக இந்த மகேந்திர மலை என்று சொல்லுவது எங்கே இருக்கிறது என்று சொல்லப்படவில்லை, தெரியவில்லை என்றாலும் கூட நாம் இதை பார்க்கின்ற போது ஆகமங்கள் மோசேக்கு வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற அந்த மலை சீனாய் மலை, அதிலிருந்து தான் கடவுளுடைய வழிபாடுகள் எல்லாம் சொல்லப்படுகின்றன என்பது நமக்கு தெரியும். ஆக இந்த ஆகமங்கள், சைவ ஆகமங்களிலே குறிக்கப்படுகின்ற இந்த உடல் உறுப்புகள் ஆலயமாக மிளிர்கின்றது. ஆலய வழிபாடு கைகளால் செய்யப்பட்டிருக்கின்ற ஆலயம் ஒரு நிலை, கடவுள் தன்னுடைய கையினால் கட்டிய ஆலயம் மாந்தர்கள். அப்போ இது இதை குறித்து நாம் கூகுளிலே அதை தேடுகின்ற போது அதிலே அழகான பகுதிகள் எல்லாம் வகுத்து சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒன்று, இந்த மனிதனுடைய உடல் அமைப்பும் கோவிலினுடைய கட்டட அமைப்பும் ஒன்று போல் அமைந்திருக்கிறது. ஒரு மாந்தன் மல்லாக்க படுத்திருக்கின்ற போது அவனுடைய கால்கள், கால் விரல்கள் மேல் நோக்கி இருக்கின்றன. கோபுரத்தினுடைய அமைப்பு, அவனுடைய அந்த கால்கள், அது வந்து அந்த தூண்கள், அதை தாண்டி வருகின்ற போது அந்த இடுப்புக்கும் மார்புக்கும் தோளுக்கும் இடைப்பட்டிருக்கின்ற அந்த பகுதி, இன்றைக்கு நாம் பொதுவான மண்டபம் அல்லது இடைவெளி, பலிபீடத்திற்கும் மண்டபத்திற்கும் நடுவிலே இருக்கின்ற அந்த இடைவெளி, அதற்கு அப்புறமாக தலைப்பகுதி விமானம் அங்கேதான் அமைக்கப்பட்டிருக்கிறது, அதுல தான் கருவறை அமைக்கப்பட்டிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். இந்த உடல் அமைப்பு எருசலேம் தேவாலயத்தினுடைய கட்டட அமைப்பும் மாந்தரினுடைய உடல் அமைப்பும் ஒன்று போல் அமைந்திருக்கிறது. எங்கே பெத்தேலிலே யாக்கோபுக்கு கடவுள் காட்சி அருளிய அந்த பகுதியிலே அவன் படுத்து கிடக்கின்ற போது அவனுக்கு காட்சி கொடுத்திருக்கின்ற அந்த ஒரு நிலை, அவன் படுத்திருக்கிற இடத்திற்கும் வானத்திற்கும் ஒரு ஏணி வைக்கப்பட்டது. அந்த ஏணியினுடைய அமைப்பாகத்தான் இந்த இன்றைக்கு இருக்கின்ற சைவ வைணவ கோவில்களினுடைய கோபுரங்களினுடைய அமைப்புகள் எல்லாம் அமைந்திருக்கின்றன. ஆகையினால இந்த முறையை நாம் பார்க்கின்ற போது மாந்தனுடைய உடல் ஆகமங்களாக இன்றைக்கு விளக்கி காட்டப்பட்டிருக்கின்றன. ஆக இதுல இது வந்து ஆகமங்களை குறித்து பி டி ஸ்ரீனிவாச ஐயங்கார் எழுதுகின்ற போது ஆகமங்களினுடைய விதிப்படிதான் கோயில்கள் கட்டப்பட வேண்டும், அதுல எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. வைதீகத்திலே இந்த கோயில்கள் அமைக்கப்படுகின்ற கட்டப்படுகின்றதற்கு எந்த விதிகளும் சொல்லப்படவில்லை. அவர்கள் எல்லாரும் இன்றைக்கு வந்து சமஸ்கிருதத்திலே அவை எழுதப்பட்டிருக்கின்றன என்று சொல்லுகின்ற போது தேவநேய பாவாணர் அவர்களுடைய கருத்துப்படி அவை எல்லாமே தமிழிலே எழுதப்பட்ட ஓத்துகள். அவற்றை அவர்கள் வந்து சமஸ்கிருதத்திலே மொழியாக்கம் செய்து தமிழ் ஓத்துக்கள் எல்லாவற்றையுமே அவர்கள் அழித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்தை எண்ணி பார்க்க வேண்டும். அடுத்தது Agama cult is opposed to Vedas. வேதங்களுக்கு மாறுபட்ட நிலையிலே அவை எல்லாமே வந்து நெருப்போடு தொடர்புடைய அந்த பகுதிகள் வைதிக அந்த அந்த பூசை முறைகள். அதுக்கு அடுத்தது வந்து நெருப்பு வழிபாடும் கிடையாது, நெருப்போடு தொடர்புடைய எந்த விதமான சடங்குகளும் கிடையாது. அதுக்கு அங்கே உள்ள அந்த கோவில்களிலே உருவங்களை வைத்து வழிபடுகின்ற முறை ஆகமங்களுக்கு உட்பட்டதே தவிர வேதங்களுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லை. அதற்கு அடுத்தது இந்த ஆகம முறைகள் தான் பக்தி மார்க்கத்திற்கு வழிவகுத்தது, பக்தி மார்க்கத்தை உள்ளடக்கியது தான். பகவத்கீதை பக்தி மார்க்கத்தோடு சேர்ந்தது. ஆகையினால இது ஆகம விதிப்படி அமைக்கப்பட்டிருக்கின்ற எல்லா வழிபாட்டு முறைகள், போற்றி பாடல்கள், அதற்கு அப்புறமாக அவர் மீது கடவுள் மீது சொல்லப்படுகின்ற மந்திரங்கள், இவை யாவையும் உள்ளடக்கியது ஆகமங்கள். ஆகையினால பின்னால வந்து வேதநாயகம் சாஸ்திரியார் பாடுகின்றார், ஆகமங்கள் புகழ் வேதா நமோ நமோ, வாகு தங்கு குரு நாதா நமோ நமோ, ஆயர் வந்தனை செய் பாதா நமோ நமோ, அரு ரூபா என்பதாக ஒரு பாடல் பாடுகின்றார். ஆகையினால ஆகமங்களை வகுத்து கொடுத்திருக்கின்ற கடவுள் அதை இன்றைக்கு தமிழிலே விரிவாக்கம் செய்து அழகாக சொல்லப்பட்டிருக்கின்ற செய்திகள் எல்லாம் விவிலியத்தோடு தொடர்புடையவை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கு இந்த கோவில் வழிபாட்டை ஆரியர்கள் கைப்பற்றி பிராமணர்களுடைய கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு இருக்கின்ற நிலையிலே அவற்றிலிருந்து ஒரு ஒரு பெரிய விடுதலை வேண்டும். எல்லா மக்களும் அங்கே ஆராதனை செய்ய வேண்டும். எல்லா மக்களும் அர்ச்சகர்களாக கோவில் பூசாரிகளாக அமைய வேண்டும் என்பதுதான் தமிழ் மறை வகுத்து கொடுத்திருக்கின்ற செய்தி. அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.